சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றின் கரையோரம் உள்ள குடியிருப்புகளை அகற்றும் பணி இரண்டாவது நாளாக இன்னும் தொடர்கிறது. நீதிமன்ற ஆணையை மீறி அதிகாரிகள் குடியிருப்புகளை அகற்றுவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க இருக்கலாம். நாகராஜன், வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம் நடத்தியது குறித்து அந்த விவரங்கள் சொல்லலாம்.
வணக்கம் பிரகாஷ். பல்லாவரத்தை அடுத்து இருக்கக்கூடிய அனகாபுத்தூர்ல இரண்டாவது நாளாக அங்க ஆற்றங்கரையோர பகுதி, அதாவது அடையாறு ஆற்றங்கரையோர பகுதி குடியிருப்புகளை வந்து அகற்றக்கூடிய பணி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறது. நேற்றைய தினமே ஒரு சில வீடுகள் இடிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய தினம் மீண்டும் இன்று காலை முதலே வந்து இந்த வீடுகளை இடிக்கக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது தொடருது. குறிப்பா ஒரு சில வீடுகள் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படக்கூடிய நிலையில பல இடங்கள்ல வந்து அவரவர்களுக்கான பட்டாவுடன் உரிய பதிவு செய்யப்பட்ட வீடுகள் என்பது இருக்கின்ற ஒரு சூழலில் அனைத்து வீடுகளுமே வந்து வருவாய்த்துறை அதிகாரிகளும் தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் பொதுமக்களிடையே பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த வீடுகள் இடிக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறது. இப்போ அனகாபுத்தூர் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ஒருங்கிணைஞ்சு தங்களுடைய வீடுகளை இடிச்சு வரக்கூடிய சூழல்ல உடனடியா அந்த ஊருக்குள்ள யாருமே நுழையாத மாதிரி வருவாய்த்துறை அதிகாரிகளும் சரி, தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்களும் சரி, காவல்துறையினரும் நுழையாத மாதிரி மறியல்ல ஈடுபட்டிருந்தாங்க. அங்க இருந்த இடத்துலயே உட்கார்ந்துருந்தாங்க. அந்த நேரத்துலதான் காவல்துறையினர் வந்து 2-3 நபர்களை வந்து வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டிருந்தாங்க. இதுல ரொம்பவுமே அதிகமா கொந்தளித்து போன மக்கள் உடனடியா சாலையில அமர்ந்து அவர்கள் வந்து ஒரு மறியல் செய்தவாறு ஊருக்குள்ள யாரும் விடாத மாதிரியான போராட்டத்தை வந்து தொடர்ந்தாங்க. அதுக்கப்புறமா காவல்துறையினர் வந்து அந்த கைது செய்த நபர்களை வந்து மீண்டும் அழைத்து வந்து பொதுமக்களிடமே ஒப்படைத்த நிலையில உடனடியாக அவர்களை வந்து காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு அப்புறப்படுத்தியிருந்தாங்க. இருந்தாலுமே பக்கத்துல இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அனைத்துமே அகற்றப்பட்டு இடிக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்கள்ல முழுக்க முழுக்க அனகாபுத்தூர் முழுவதுமாவே அழு குரல் மட்டும்தான் ஒலிக்கக்கூடிய சூழலை வந்து நம்மளால பார்க்க முடியுது. பல வீடுகள் வந்து ஆக்கிரமிப்பு இல்லை, அதெல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில அவையெல்லாம் வந்து முறையான பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் அப்படின்னும், அதே மாதிரி அந்த வீடுகள்லாம் இடிக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்புறப்படுத்தணும்னா நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவிச்சு தெளிவான விளக்கம் கொடுத்து அதுக்கு பிறகு நீதிமன்றம் சொன்ன அதுக்கப்புறமே நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரியான நோட்டீஸ் எல்லாமே ஒட்டப்பட்டிருக்கு. இந்த நோட்டீஸ் எல்லாம் ஒட்டப்பட்டிருந்தாலும் ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு வீடுகள்ன்ற பேர்ல ஆற்றங்கரையோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில வீடுகள் இடிக்கக்கூடிய சூழல்ல நீதிமன்ற உத்தரவு இருக்கக்கூடிய வீடுகளும் ஒரு சிலது இடிக்கப்படுறதும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்புறப்படுத்தி பெரும்பாக்கம், கீரப்பாக்கம், தைலாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டு யூனிட் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு வந்து இவர்களுடைய பொருட்களை இவங்களே காவல்துறையினரும் சரி, அதே மாதிரி மாநகராட்சி ஊழியர்களும் சரி அவர்களே அப்புறப்படுத்தி எடுத்து சென்று அந்த பொதுமக்களை வந்து அங்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காட்சிகளும் நம்ம அவ்வப்போது பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து இவர்களுடைய அழுக்குரல் கேட்டுட்டு இருக்கக்கூடிய அதே நிலையில போராட்டமும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இல்ல இதை நடத்தக்கூடாது, இந்த வீடுகளை இடிக்கக்கூடாது, எங்க எல்லாருமே எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்ன்ற எதிர்ப்பு அப்படிங்கிறது வலுவா இருந்தாலும் உத்தரவின் பேர்ல தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் வீடுகளை இடிக்கக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. காவல்துறையினர் பொதுமக்களை காம்ப்ரமைஸ் பண்றது, பேச்சுவார்த்தை நடத்துறது, அதே மாதிரி வீடுகளை இடிக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.